ஒரு நிமிஷம் கேளுங்க. தெரு நாய்க்கள் பிரச்சனை சுப்ரீம் கோர்ட் ரூலிங் வந்ததுலேருந்து பலதரப்பட்ட குரல்கள் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து, அதாவது மாளிகையில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாமா, இந்த நாயை வந்து கொல்லக்கூடாது, நம்ம இது ஷெல்டரில் கொண்டு போய் வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நாய் மேலே ஒரு பாசம் இருக்கிறார். இது மறுதரப்பில் நீங்களாம் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லையா அப்படின்னு ஒரு குரல் எழுப்பிட்டு இருக்கு. அப்போது இந்த நாயை வந்து நாம் மனிதர்களை கடிக்குது, அதில் 35 லட்சம் பேரை கடிச்சிருக்கு டெல்லியில் மட்டும், இது எப்படி தடுக்கிறது அப்படின்னு ஒரு குரல். சரி, அப்படி கடிக்கப்பட்ட ரேபீஸ் வந்த மக்கள், குழந்தைகள் இறந்தவங்களை நீங்கள் திருப்பி கொடுப்பீங்களா அப்படின்னு இன்னொரு குரல். இப்படி மாறுபட்ட கருத்துக்கள் ரெண்டு சைட்லேருந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சைடில், ஏன்பா நீங்கள் நாயை அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, இப்போ திருநாயை அடாப்ட் பண்ணுங்களேன், நீங்கள் விலை உயர்ந்த நாயை அடாப்ட் பண்ணிட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு தெருவில் நீங்கள் நடக்கிறதே இல்லை, காரில் போயிட்டு வரீங்க, உங்களுக்கு இங்கே சௌகரியமாக குரல் கொடுக்கறது ஈஸி இப்படின்னு பல ஒப்பீனியன் போயிட்டு இருக்கு. அப்போது தேடி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஏதாவது ஒரு நாடு இதை நல்லபடியாக பண்ணிருக்காங்களா அப்படின்னா, ஐரோப்பாவில் நெதர்லாண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நாட்டில் ரொம்ப அழகாக ஒரு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா நாய்களுக்கும் ஷெல்டர், அதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அந்த நாய்க்கு முதல்ல கேப்சர், அதை பிடிக்கிறது, அதுக்கப்புறமா நர்ச்சர், அதை பாதுகாக்கிறது, அதுக்கப்புறமா கருத்தரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த இது, அப்புறம் கடைசியாக வேக்சினேஷன், அதாவது ரேபீஸ், ஆன்டி ரேபீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரீயுனைட் இந்த அந்த பாதுகாப்பு இடத்துல திருப்பி கொடுத்துறது. இது வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உற்பத்தி வந்து கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெருவில் ஒரு 10 நாய் நீங்கள் பார்ப்பீங்க, சடனாக ஒரு 1 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுவே 20ஆ மாறி இருக்கும். ஸோ அது குட்டி போட்டது அப்படியே இருக்கும். இது போகிறவங்க வரவங்கள பிஸ்கெட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நாட்டில் அடாப்ஷன், நீங்கள் நாய் வளர்க்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தெருநாயை அந்த காப்பகத்துலேருந்து எடுத்து நீங்கள் வளர்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு நாய்க்கும் ஒரு சிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த சிப்பு வந்து இந்த நாய் எங்கே போகுதுங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கும் சௌரியமாக இருக்கும். வெளியிலேருந்து நாய் வாங்குறா இருந்ததுன்னா நிறையா உங்களுக்கு டேக்ஸ் போடுறாங்க. அதனால் கவர்மெண்ட்லேருந்து இந்த பாதுகாப்பு அந்த இது இருக்கு இல்லையா, இந்த நாய் வளர்ப்பு இடத்துலேருந்து நாயை வாங்கினீங்கன்னா நீங்கள் சேஃபாக அதை வளர்க்கவும் செய்யலாம். அதுக்கு உங்களுக்கு டேக்ஸ் அதிகம் கிடையாது, அடிஷ்னலாக கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, நாயை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க திருநாயை எடுத்து வளர்க்க இந்த நெதர்லாண்ட்ஸை பண்ணுற பழக்கத்தை நம்ம நாட்டில் கொண்டு வந்தால் ஒருவேளை இது ஒரு கண்ட்ரோலுக்கு வருமோ? யோசிச்சு தான் பாருங்கள். உங்கள் ஐடியா என்னங்கிறத கமெண்ட்ஸில் கொடுங்க. Thank you so much. Bye bye.